என்கிட்ட ஒரு அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நானும் வா இயற்கையில் இயற்கையில் வாழை போட்டிருக்கேன், ஆனால் என்னால் களைகளை வந்து கட்டுப்படுத்தவே முடியல. நானும் மாதம் மாதம் களை வெட்டிக்கிட்டே வரேன், பார்த்தா பின்னாடி அது வந்து களை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க. அதாவது ஒரு நம்ம வந்து இயற்கை விவசாயியோட வேலை வந்து உழுகுறது, களை வெட்டுறது, இதுவே நம்மளோட வேலை இல்லை. நம்மளோட வேலை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, செலவு கம்மியாக முதல்ல மண்ணை வளப்படுத்துறது மட்டும்தான் நம்ம வேலை. நம்மளோட வேலை என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். மண் வளமாக இருந்தால் மட்டும்தான் அங்கே நம்மளுக்கு நம்ம நம்ம நினைக்கிற அளவுக்கு வந்து பயிர் வந்து பயிரோ எல்லாமே வந்து அங்கே மகசூல் வரும். மண்ணை மண்ணை நம்ம எடுத்தது மண்ணை பார்க்காம பயிரை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த அங்கே வந்து அது நம்மளுக்கு வந்து செலவுகளோ செலவுகள் கூட வரும். அப்போ நம்ம வந்து களையை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து முதல்ல வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து களைன்றது வந்து ஒரு பயிரை மூடுனா தான் களை. அப்போ அதுக்கு அப்படி இல்லைன்னா அது களை இல்லை. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்து இயற்கை மூடாக்கம் நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா திப்பிலி போட்டிருக்கோம். இந்த திப்பிலி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதாவது பயிர்களுக்கு சூரிய ஒளி வந்து பயிர்களுக்கு மட்டும்தான் தேவை, மண்ணுக்கு சூரிய ஒளிக்கும் ஆகவே ஆகாது. அப்போ நம்ம வந்து சூரிய ஒளியை மண்ணில் படாமல் நம்ம வந்து மூடாக்கா இயற்கை மூடாக்கா வந்து திப்பிலி, சக்கரவள்ளி கிழங்கும் சக்கரவள்ளி கொடியும் போட்டிருக்கோம். அப்போ நம்ம இது வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா மண்ணில் டே நேரடியாக சூரிய ஒளி படாமல் அது எப்பயுமே வந்து மண்ணை வந்து ஒரு குளுமையாகவே வச்சுருக்கும். அப்போ அங்கே வந்து நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக வளரும்.